அபிராமி அந்தாதி இருபத்தி ஓராவது பாடல். அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய. மங்களை செங் கலசம் முலையாள் மலையாள் வருணச் சங்களை செங்கலைச் சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பொன் கொடியே. பொருள்: நித்ய மங்களகரமான அபிராமி அன்னையே! செங்கலசம் சிவந்த கலசங்களைப் போன்ற ஞானத்தை உடைய மலைமகளே! சங்குகளாலான வளையல் அசைகின்ற திருக்கரங்களை உடையவள்! கலைகள் அனைத்திற்கும் தலைவியாகத் திகழ்பவள்! மயில் போன்றவள்! பொங்கிப் பாயும் கங்கையின் அலைகள் அடங்கித் தங்கு தங்குதற்குரிய சிவபிரானின் இடப்பாகத்தை ஆட்கொண்டவள்! பொன் நிறத்தினை உடையவள் அதாவது பிங்கலை, நீல நிறத்தினளான காளி, செந்நிறத்தினளான லலிதாம்பிகை அதாவது செய்யாள், வெளியாள் வெண்ணிறத்தினளான வித்யாதேவி, பசும்பொன் கொடியே அதாவது பச்சை நிறத்தினளான உமை அன்னை யாவும் நீயே. நன்றி.